வங்காள விரிகுடாவின் பாக் நீரிணை பகுதியில் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் கச்சத்தீவு அமைந்துள்ளது. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான கடல் பரப்பில் சரியாக மத்திய பகுதியில் அமைந்துள்ள இந்த தீவு இந்தியாவின் ராமேஸ்வரத்திலிருந்து சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. வரலாற்றின் எந்த காலகட்டத்திலும் மக்கள் வசிக்காத இந்த தீவு பதினேழாம் நூற்றாண்டில் ராமநாதபுரம் சேதுபதி மன்னருக்கு சொந்தமாக இருந்தது. ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு ராமநாதபுரம் சமஸ்தானத்தை ஆண்ட சேதுபதி மன்னரால் வெளியிடப்பட்ட செப்பு பட்டயத்தில் கச்சத்தீவையும் தாண்டி இலங்கையின் தலைமன்னார் கடற்பரப்பு வரை ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கு சொந்தம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ராமநாதபுரம் சமஸ்தானத்துடன் ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டனர். அதன்படி கச்சத்தீவு உட்பட ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கு உட்பட்ட நிலப்பரப்பை ஆங்கிலேயர்கள் பயன்படுத்திக் கொள்ள உரிமை வழங்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று எண்பதுகளில் சேதுபதி மன்னருக்கு சொந்தமான கச்சத்தீவு மதுரை மாவட்ட ஆட்சியரால் கிளிஞ்சல்கள் சேகரிப்பதற்காக அப்துல் காதர் மரைக்காயர், முத்துசாமி பிள்ளை ஆகியோருக்கு குத்தகைக்கு விடப்பட்டதற்கான ஆவணங்கள் உள்ளன. ஆங்கிலேயருக்கு முன்னர் இலங்கையை ஆண்ட போர்ச்சுகீசியர்களாலும் டச்சுக்காரர்களாலும் வெளியிடப்பட்ட இலங்கையின் வரைபடத்திலும் கச்சத்தீவு இடம்பெறவில்லை. இவ்வாறு வரலாற்றின் எந்த சந்தர்ப்பத்திலும் இலங்கையின் நிலப்பரப்போடு இணைக்கப்படாத கச்சத்தீவிற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் முறையாக இலங்கை அரசு சொந்தம் கொண்டாடியது.
அதில் கச்சத்தீவு கடல் படையினர் ஓய்வெடுக்கவும் உணவு அருந்தவும் கப்பல்களை சரி செய்யும் இடமாகவும் பயன்படுத்தி வந்துள்ளனர். ஆயிரத்து நானூற்று எண்பதில் சோழ மன்னர்கள் ஈழத்தை நோக்கி செல்லும் போது கச்சத்தீவிலே ஓய்வெடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் கச்சத்தீவில் சோழர் மட்டுமல்லாது அனைத்து மக்களின் பங்கும் இருந்ததாக ஆய்வுகள் கூறுகின்றன. பாண்டிய மன்னர்கள் தங்கள் நாட்டு விளைபொருட்களை கச்சத்தீவிலிருந்தே ஏற்றுமதி செய்து வந்துள்ளனர். முத்து குளித்தல், சங்கு குளித்தல், மீன் பிடித்தல், வலைகளை காயப்போடுதல், மீன்களை உலர்த்துதல் என பல்வேறு கடல்சார் தொழில்களும் தமிழ் மன்னர்களின் காலத்தில் கச்சத்தீவில் நடைபெற்று வந்துள்ளது. அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை, சிலப்பதிகாரம் முதலிய சங்க இலக்கியங்கள் இது தொடர்பான குறிப்புகளை தாங்கியுள்ளன. பதினோராம் நூற்றாண்டில் ராமேஸ்வரம் கடற்பாதையில் சில குறுநில மன்னர்கள் சோழர்களால் அமர்த்தப்பட்டனர். பதினாறாம் நூற்றாண்டில் சோழர் மற்றும் பாண்டியர்கள் ஆட்சி மறைந்ததும் சோழர்களால் அமர்த்தப்பட்ட தளபதிகள் கச்சத்தீவின் மீது ஆட்சி அதிகாரம் செலுத்தத் தொடங்கினர். இவர்களே பின்னாளில் சேதுபதி மன்னர்கள் என அழைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆயிரத்து அறுநூற்று ஐந்தில் தான் முதன் முதலில் மன்னராக சேதுபதி மன்னர் புகழூர் தலைநகரில் பதவியேற்றுள்ளார். கச்சத்தீவு இவர்களது கட்டுப்பாட்டில்தான் இருந்தது. தமிழீழ மக்களுடன் நட்பு கொண்டிருந்த சேது மன்னர்கள் அவர்களை சந்தித்து வந்ததும் கச்சத்தீவிலேயே நிகழ்ந்தது. மரைக்காயர்கள் உட்பட பலருக்கும் கச்சத்தீவை குத்தகைக்கு விடுவதற்கும் தொகையை வசூலிக்கவும் சேதுபதி மன்னர்களே அப்போது உரிமம் பெற்றிருந்துள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றில் வெளியிடப்பட்ட ராமநாதபுரம் சேது மன்னர்களுக்குரிய குறுநில பட்டியலில் கச்சத்தீவு இடம்பெற்றிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கில் தூத்துக்குடி முத்து மீன்வளத்துறை உதவி இயக்குநர் தயாரித்த நிலப்படத்திலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் தமிழ்நாடு அரசு தயாரித்த நிலப்படத்திலும் கச்சத்தீவு ராமநாதபுரம் சேது மன்னர் ஆட்சியில் சேர்க்கப்பட்டிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்துக்கு இடைப்பட்ட ஆண்டுகளில் மீன்பிடி துறைகளை பற்றிய தமிழ்நாடு அரசின் கோப்புகளிலும் கச்சத்தீவு ராமநாதபுரம் குறுநிலத்துடன் இணைக்கப்பட்டிருந்தது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் அண்ணா தலைமையிலான திமுக பெருமளவிலான உறுப்பினர்களை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியது. அப்போது பெரிய அளவில் இந்த விவகாரம் மக்களவையில் எழுப்பப்பட்டது. பிரஜா சோசலிஸ்ட் கட்சி, சம்யுக்த சோசலிஸ்ட் கட்சி, ஜனசங்கம் ஆகியவை திமுகவுக்கு ஆதரவளித்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு மார்ச்சில் ஒரு ஒத்திவைப்பு தீர்மானம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பிரஜா சோசலிஸ்ட் கட்சியால் கொண்டுவரப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதில் லண்டனில் காமன்வெல்த் மாநாடு நடந்தபோது இலங்கை பிரதமர் டட்லி சேனநாயகவும் இந்திய பிரதமர் இந்திரா காந்தியும் நிலைமை மோசமாகும் வகையிலான முடிவுகளை எடுப்பதில்லை என ஒப்புக்கொண்டனர். ராமநாதபுரம் ஜமீனின் ஆவணங்களை காட்டி திமுக அரசு கச்சத்தீவு இந்தியாவுக்கே சொந்தம் என்று நிரூபித்த போதும் இந்திரா காந்தி இதனை ஏற்கவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் சட்ட அமைச்சர் சே மாதவனுடன் இந்திரா காந்தியை சந்தித்த முதலமைச்சர் மு கருணாநிதி கடுமையான எதிர்ப்பை தெரிவித்ததோடு இந்த விவகாரத்தில் தனது நிலைப்பாட்டை எழுத்துப்பூர்வமாகவும் அளித்தார். ஆனால் கருணாநிதியின் எதிர்ப்பையும் மீறி இந்திரா காந்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி கச்சத்தீவு தொடர்பாக இலங்கை அரசுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டது. மறுபரிசீலனை செய்ய கோரிய கருணாநிதியின் கோரிக்கையையும் இந்திரா ஏற்கவில்லை. கச்சத்தீவு இலங்கைக்கே சொந்தம் என்பது போல இரு நாடுகளுக்கும் இடையே எல்லைக்கோடு வரையறுக்கப்பட்டது. பொக்ரானில் அணுகுண்டு சோதனை நடத்தியதற்காக இந்தியா மீது பொருளாதார தடை விதிக்க ஐநா தீர்மானம் நிறைவேற்ற முடிவு செய்தபோது இலங்கையின் தலையீட்டால் அந்த ஒப்பந்தம் நிறைவேறாமல் போனது. இதன் காரணமாக இந்தியா இலங்கைக்கு கச்சத்தீவை வழங்கியிருக்கலாம் என்ற பேச்சும் எழுந்தது. இதன் பின்னர்தான் இந்தியா முழுவதும் அவசர நிலை அறிவிக்கப்பட்டு ஆட்சிக்கு எதிரான தலைவர்களும் போராட்டக்காரர்களும் கைது செய்யப்பட்டனர். இப்படியான அசாதாரண சூழ்நிலையில் மத்திய அரசு தன்னிச்சையாக பல முடிவுகளை எடுத்தது. அதில் ஒன்றுதான் கச்சத்தீவு தொடர்பான இரண்டாவது ஒப்பந்தம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு மார்ச்சில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் இரண்டாவது ஒப்பந்தம் கையெழுத்தானது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் வங்காள விரிகுடா மற்றும் மன்னார் வளைகுடா பகுதியில் கடல் எல்லையை பிரிப்பதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. அந்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து இரு நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர்களுக்கு இடையில் பரிமாற்றம் செய்யப்பட்டுக் கொண்டிருந்த கடிதத்தில் இரு நாட்டு மீனவர்களும் எல்லை தாண்டி மீன்பிடிக்க கூடாது என்ற நிபந்தனை சேர்க்கப்பட்டது. ஜனநாயகத்தின் அனைத்து வாசல்களும் அகல திறந்திருந்த சமயத்திலேயே கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் நெருக்கடி நிலை காலத்தில் கையெழுத்தான இந்த ஒப்பந்தம் எந்த தளத்திலும் விவாதத்திற்கு கூட எடுத்துக் கொள்ளப்படவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு ஆகிய இரண்டு ஒப்பந்தங்களும் இந்தியா இலங்கை இடையில் உள்ள கடற்பரப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லையை உறுதி செய்தன. இந்திய அரசியலமைப்பு சட்டம் முன்னூற்று அறுபத்தி எட்டாவது பிரிவின்படி இந்திய அரசுக்கு உட்பட்ட எந்த ஒரு நிலப்பரப்பையும் மற்ற நாட்டிற்கு வழங்குவதாக மத்திய அரசு முடிவெடுத்தால் அது தொடர்பான சட்டம் இயற்றப்பட்டு அது நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்பது விதி. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த ஜெயலலிதா கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு அவர் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு அந்த வழக்கில் தமிழகத்தின் வருவாய்த்துறையும் சேர்ந்து கொண்டது. இந்த வழக்கு தற்போது வரை உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. ஆதம் பாலத்திற்கும் பாக் ஜலசந்திற்கும் இடையில் தமிழக மீனவர்கள் மேற்கொள்ளும் ஆபத்தான கடல் தொழில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. முன்னர் மீனவர்களை சுட்டுக் கொன்ற இலங்கை அரசு தற்போது அவர்களை கைது செய்வதுடன் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான அவர்களின் படகுகளை பறிமுதல் செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது. கச்சத்தீவை மீட்க வேண்டும், தமிழக மீனவர்களை காக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் தொடர்ந்து கோரிக்கைகளாகவே நீடித்து வருகின்றன.